வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்காக. பெரும்பாலும் அதிகப்படியான கேள்விகள் ஒரே மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அதுல இந்த கேள்வியும் ஒன்று. நிறைய டாபிக் இருக்கும், அதுல அதிகமாக ஒரே டாபிக் தான் பல பேர், அதாவது 500-600 பேருக்கு மேல ஒரே வகையான டாபிக்கை தான் திரும்ப திரும்ப கேட்டிருப்பீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோவே. சரி, இது யாருக்காக நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஆண்களுக்காக.
இன்னைக்கு பல ஆண்கள் பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. திருமணம் ஆகுறதுக்கு முன்னாடி இது யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல், என்னுடைய விதைப்பையில் அந்த விதை ரெண்டு பெரிய விதை இருக்குது, அதோட இன்னும் சின்ன சின்னதாக ஸ்பாஞ்சு மாதிரி 1 2 அது ஒட்டி இருக்குது. வலது பக்கம் 2 இருக்குது, இடது பக்கம் 1 இருக்குது, இல்லை இடது பக்கம் 2 3 இருக்குது, வலது பக்கம் ஒன்றும் இல்லை. இதனால் எதுவும் தொந்தரவு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதனால் எந்த தொந்தரவும் கிடையாது. இது பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. எப்பயுமே அந்த விதைப்பை வலி வந்தால் மட்டும்தான் பயப்படணும். வலி இருந்தால் பயப்படலாம். வந்து வெளியில் ஏறும்போது வலி வருது, தண்டு வலி வருது, இந்த மாதிரி இருந்தால் மட்டும் பயப்படுங்க. இல்லைன்னா பயப்பட தேவையில்லை. விதைப்பை 2 முழுமையான விதை இருக்குது, சின்ன சின்னதாக பால் இருக்குது. இதனால் எதுவும் ஆபத்து வருமா, பயமா, இதனால் நமக்கு பிற்காலத்தில் குழந்தைக்கு தடைபடுமா அப்படின்னு பயப்பட வேண்டாம். அது சாதாரண விஷயம். ஏன்னா நிறைய பேர் டெக்னிக்கலாக சொன்னால் புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் விளக்கமாக சாதாரணமாக தமிழில் புரிகிற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. விதைப்பை அப்படின்றது 1 இருந்தாலும் 2 முழுமையாக இருந்தாலும் நமக்கு தேவையானது அந்த வயது வந்த பிறகு, அந்த பருவ வயது அடைந்த பிறகு விந்தானது, அதாவது சுய இன்பம் காண்ட பிறகு விந்தானது வெளியில் வந்துருச்சுனாலே நீங்கள் ஒரு ஆண்மகன் அப்படின்றதுக்கு ஒரு முழுமையான தகுதி அடைஞ்சிட்டீங்க. இதே கைப்பழக்கம் பண்ணும்போதோ இல்லை தூக்கத்தில் இதாக விந்து ஸ்கலிதமாகுது அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் விதை பையில் அந்த விதையில் வலி வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே மருத்துவரை பார்க்குறது நல்லது. உற்பத்தி ஆகும்போது வலி வருது அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம என்ன செய்யக்கூடாது, இதை வந்து தாமதப்படுத்தாமல் உடனே இதுக்கு தேவையான மருத்துவத்தை நாடி சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் எல்லாரும் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, என்னுடைய விதைப்பை 2 விதை முழுமையாக இருக்குது, ஆனால் சின்ன சின்னதாக இருக்குது, இதனால் நமக்கு எதுவும் தொந்தரவு வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எந்த தொந்தரவும் கிடையாது. இதெல்லாம் சாதாரண விஷயம்.
ஆனால் வலி இருக்குது, நான் கைப்பழக்கம் பண்ணோடனே எனக்கு வலி வருது, ஒரு பக்கம் கால் பிடிக்குது, ஒரு பக்கம் வயிறு வந்து பிடிக்குது அப்படின்னா மட்டும் மருத்துவரை பார்க்குறது நல்லது. விதை பைக்குள்ளே 2ஓ 3ஓ 4 சின்ன சின்ன விதை மாதிரி இருக்குது, சின்னதாக முத்து மாதிரி சின்னதாக இருக்குது அப்படின்னாலும் பயப்பட வேண்டாம். ஏன்னா பெரும்பாலும் உங்களுடைய கேள்வி அதாக தான் இருக்குது. இது பயப்படக்கூடிய விஷயம் கிடையாது, இதெல்லாம் சாதாரண விஷயந்தான். விந்து வெளி வரும்போது வலி இருக்குது, விந்து வெளி வந்த பிறகு 1 மணி நேரம் அரை மணி நேரம் வலி இருக்குது அப்படின்னா மருத்துவரை பார்க்குறது நல்லது. விந்தே வரமாட்டேங்குது அப்படின்னா மருத்துவரை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயம் அங்கே தடைப்பட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ இப்போ எப்படி எங்கள் அப்பா, என்னுடைய மகன், என் பேரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமே அங்கே தான் உற்பத்தி ஆகுது. நம்மளுடைய ஜென்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய செயல்பாடு. ஏன்னா பெரியவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி வச்சுருக்காங்க. பிரம்மர் அப்படின்னாக்கா உற்பத்தி பண்ணக்கூடியவர். அந்த இடத்துல தடைபடுதுன்னா உடனே நீங்கள் மருத்துவரை பார்த்துடணும். வலி வருதுன்னா உடனே மருத்துவரை பார்த்துடணும். அந்த இடங்கள்ல எந்த வலியும் இல்லை, எந்த விஷயமும் இல்லை, நிறையா சின்ன சின்ன முத்து மாதிரி இருக்குது, அதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். நிறையா பேர் வந்து இது இருக்குது, ஒரு விதைப்பை தான் இருக்குது, குழந்தை பிறக்கான்னு சொல்கிறாங்க. 2 விதைப்பை இருந்தால் தான் குழந்தை பிறக்குன்றாங்க. ஒரு விதைப்பை உள்ளே போயிடுச்சு அதனால் உனக்கு குழந்தை பிறக்கான்னு சொல்கிறாங்கன்னு பயப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. விதைப்பை 1 இருந்தாலும், பெருசாக இருந்தாலும், சின்னதாக இருந்தாலும், 2 இருந்தாலும், 2க்கு அப்புறம் சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி வலி இல்லாத வரைக்கும் நீங்கள் எந்த பயமும் பட தேவையில்லை. விந்து உற்பத்தி ஆயிடுச்சுனாலே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். ஆண்மை குறைபாட்டுக்கு உண்டான சம்பந்தமான அனைத்து வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கு தேவையான மருந்துகளும் இருக்குது. பயப்படணும்னு அவசியமே இல்லை. எவ்வளோ குறையாக இருந்தாலும் தாராளமாக சரி பண்ணலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.